ஒரு தனி மனிதருடைய அனுபவம், ஒரு தனி மனிதருடைய தியானத்துல பெற செயல், அது அவருடையது இல்லை. எந்த யோகியும் ஒரு அனுபவத்தை பெற்றவங்களை எல்லாத்தையும் கவனிச்சிங்கன்னா, ஒண்ணு ஒரு ஊரையே மாத்திரும், இல்லை அந்த நகரத்தையே மாத்திரும், இல்லை சுத்தி இருக்கிற சூழலை மாத்தும், இல்லை பஞ்சபூதங்களுடைய செயலாக்கமே மாறும், இல்லை உலகத்தோட சுழற்சியே மாறும். ஆனா இதை மட்டும் நீங்க ஆசைப்பட்டுறாதீங்க, ஒரு கால்குலேஷன் பண்ணிடாதீங்க, யாரையோ ஒரு இன்ஸ்பயர் பண்ணி நான் இந்த மாதிரி வந்துடுவேன் அந்த மாதிரி ஒரு எண்ணத்தை நீங்கள் வளர்த்து விடாதீர்கள். அந்த எண்ணத்தை சரி செய்யறதுக்கு பல ஆண்டுகள் கூட ஆகும். அதனால் என்னுடைய பெரும் செயல், ஒரு கையில குடும்பம் இருக்கணும், இன்னொரு கையில தவம் இருக்கணும். இது மிஸ் ஆகிடக்கூடாது. ஒருத்தருடைய லைஃப்ல ஞான பாதை போகணும், ஞானத்தை பிடிச்சுக்கணும், இன்னொரு கையில குடும்பத்தை பிடிச்சுக்கணும். சாதாரண மனிதன் ஒரு யோகியோடைய அனுபவத்தை தடை போட்டு விடலாம். யோகியாக ஆவறதுக்கு முன்னாடி சொல்றேன், குடும்பத்தை ஒரு கையில் பிடித்துக் கொள்ளுங்கள். ஒரு செயல் எப்பயுமே ஞானத்துக்கு ஒரு குருவிடம் எப்படி ஆசீர்வாதம் முக்கியமோ அந்த மாதிரி குடும்பத்திடம் ஆசீர்வாதம் ரொம்ப முக்கியம். பேர் மகிழ்ச்சி என்னன்னு கேட்டீங்கன்னா, காடுகளுக்குள்ளேயும் குகைகளுக்குள்ளேயும் இல்லாமல், நகரங்களில் வேற மாதிரி சுத்தி தெரியாமல், மக்களோடு மக்களாக இருந்து, ஒரு இல்லறத்துல இருந்து, இரண்டு குழந்தைக்கு தகப்பனாக இருந்து இந்த ஞான பாதையையும் ஞானத்திலையும் ஒரு அனுபவம் பெறதுங்கிறது பெரிய செயல். அதுதான் இந்த அடுத்த தலைமுறையாக இப்ப உருவாக போகிற ஒவ்வொரு இல்லறத்தரசிக்கும், ஒரு ஒரு இல்லறத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு ஒரு உயர்ந்த ஆண் மகனுக்கும் இது ஒரு பேர் வெளிச்சமாகவும் ஒரு பேர் பாதையாகவும் இது இருக்க போகுது. ஒரு தனி மனிதருடைய அனுபவம், ஒரு தனி மனிதருடைய தியானத்துல பெற செயல், அது அவருடையது இல்லை. எந்த யோகியும் ஒரு அனுபவத்தை பெற்றவங்களை எல்லாத்தையும் கவனிச்சிங்கன்னா, அந்த அனுபவத்துக்கு பின்னாலும் சரி முன்னாலும் சரி ஒரு பெரிய கதை, ஒரு மாற்றத்துக்காகத்தான் அந்த செயல் நிகழப்படும். ஒருவருடைய அனுபவம் ஒண்ணு ஒரு ஊரையே மாத்திரும், இல்லை அந்த நகரத்தையே மாத்திரும், இல்லை சுத்தி இருக்கிற சூழலை மாத்தும், இல்லை பஞ்சபூதங்களுடைய செயலாக்கமே மாறும், இல்லை உலகத்தோட சுழற்சியே மாறும். திருவண்ணாமலைய ரமணருக்கு பின்னால் ரமணருக்கு அப்புறம் அப்படின்னு கூட நீங்க பிரிச்சு பார்த்துருங்க. அப்போ உங்களுக்கு அதுலயே தெரிஞ்சிரும், ரமணர் வருவதற்கு முன்னாடி திருவண்ணாமலை என்ன மாதிரி இருந்துச்சு, ரமணர் வருகை தந்து இந்த திருவண்ணாமலையில அமர்ந்ததுக்கு அப்புறம் என்ன மாதிரி போக்கு மாறுனுச்சு அப்படிங்கிறத உங்களுக்கு பார்த்தா தெரிஞ்சிடும். புத்தர் ஞானம் பெறத்துக்கு முன்னாடி இந்த உலகம் என்ன மாதிரி செச்சர்ல இருந்துச்சு, புத்தர் ஞானம் பெற்றதுக்கு அப்புறம் என்ன மாதிரி மாற்றத்தை, என்ன மாதிரி செயலாக்கத்தை, ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துனுச்சு. நமக்கு புத்தருடைய செயல் வந்து ரொம்ப கம்மி. திபேத்து, சீனா, இலங்கை, நேபாள், இன்னும் பல்வேறுபட்ட கம்போடியா, பல்வேறுபட்ட நாடுகள்ல புத்தர் வந்து ஒரு ஊடுருவிட்டார். நமக்கு புத்தர் அப்படிங்கிறது மட்டும்தான் தெரியும். அவர் ஒரு ஒரு பெரிய சிறந்த தலை சிறந்தவர் தான் தெரியும். ஆனா அங்கு பல்வேறுபட்டவர்களை ஊடுருவினார், பல்வேறுபட்ட செயலாக்கத்துக்குள்ள ஒரு மாற்றத்தை சந்திக்க வச்சார். இன்னை வரைக்கும் ஒரு யோகியோடைய அனுபவமே ஒரு மதமாக இருக்கிறது. ஒரு யோகியோடைய ட்ரெஸ் கோடே மக்கள் அனுபவிக்கிறார்கள். மக்கள் ஒரு யோகி என்ன அணிந்திருந்தாரோ உடையாக அதே உடைய மக்கள் அணிந்திருக்கிறாங்க. ஒரு யோகி என்ன கடைபிடித்தாரோ அத சாமானிய ஒரு மனிதன் கடைபிடிக்கிறான். ஒரு யோகி ரொம்ப துன்பத்திலும் துயரத்திலும் தவத்தை ஒரு அவதாரமாக எடுத்தவன் தவம் செய்வது வேற. அவதாரமாக எடுக்காத ஒரு மனிதன் ஒரு யோகி போல் ஆக வேண்டும் என்பதற்கும் அந்த யோகி வகுத்து கொடுத்த பாதைக்காக தவம் பண்றதுங்கிறது சாதாரண செயல் கிடையாது. இது வந்து மிக மாற்றத்துக்குரிய செயல். காசியில திருலிங்கர் வந்ததுக்கு அப்புறம் காசி எப்படி மாறப்பட்டுச்சு, இந்த வரலாறு இந்த குறிப்பெல்லாம் இல்லை, இருந்தாலும் எங்கேயாவது கல்வெட்டுல இருந்தா கூட நீங்க தேடி பாருங்க. அதே மாதிரி இந்த கிரியா கலை லாகிரியிடம் கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த பாரதம், நம்ம பாரதமே நார்த்து ஃபுல்லாவும் இல்லை எல்லா இடங்கள்லையும் இந்த தவம் எப்படி இருந்துச்சு, இந்த தியானம் எந்த வடிவத்துல இருந்துச்சு, இந்த கிரியாவை லாகிரி கையில பெற்றுட்டு அதுக்கப்புறம் என்ன மாதிரி செயலாக்கத்தை, என்ன மாதிரி சேஞ்சு இந்த உலகத்துக்கு நிகழப்பட்டுச்சுன்னு பாருங்க. இப்ப லாகிரி அங்க கொடுக்கிற சேஞ்சு என்ன மாதிரி ஆளுங்களும் சேர்த்து தான் வெளியில வந்திருக்கிறோம்.
இப்ப லாகிரி என்னன்னா, என் போன்ற ஒரு ஆள் வரப்போகிறான், அதுக்கு முன்னாடியே நான் ஒரு இடத்த, ஒரு களத்தை தயார் பண்ணி வைக்கிறேன், ஒரு செயல் தயார் பண்ணி வைக்கிறேங்கிறதுக்கு ஒரு வெள்ளோட்டமாக தான், ஒரு பெரிய ஒரு பேஸ்மெண்ட்டாக தான் நான் வந்து அதை பார்க்குறேன். அந்த மாதிரி தான் எல்லா செயல் வடிவத்துக்குள்ளேயும் இருக்கின்ற ஒரு செயல். அப்ப ஒரு யோகி என்பவர் தனிப்பட்ட முறையில அவருக்கு கோவில், அவருக்கான செயல், அவருக்கான வழிபாடெல்லாம் தாண்டி உங்களுக்காக, உங்களுக்குள்ள, இது என்னுடைய அனுபவம்னு சொல்றதோட இது உங்களுடைய அனுபவம், இது உங்களுடைய செயல், உங்களுடைய நெருக்கத்துக்குரிய செயல். ஆகாயத்துக்குள்ள நடுமையமாக இருக்கின்ற ஒரு பேர் சக்திய ஆகாய மகன் என்று ஒரு பேர் அழைப்பார்கள். காடுகளுக்குள்ள வாழ்கிறவர்களை வனமகன் என்று பெயர் அழைப்பார்கள். மக்களோடு உங்களோடு இருக்கக்கூடிய செயல் அப்படிங்கிற செயல் எதற்கு அப்படின்னா, ஒரு யோகியை கொண்டாடுறதுக்கு, ஒரு யோகிய பாராட்டுறதுக்குங்கிறதெல்லாம் கிடையாது. அங்க தனி மனிதர்கள் நிறைய பேர் மாற போறாங்க. தனி மனிதர்கள் பெரிய சேஞ்சை உருவாக்க போறாங்க. தனி மனிதர்களே தவத்தால் இந்த தியானத்தில் மிகப்பெரிய தாக்கத்தை உண்டாக்க போறாங்க. தமிழகத்துக்குள்ளேயே இல்ல உலகம் முழுக்க, இந்தியா முழுக்க ஒரு பெரும் தாக்கம் ஏற்பட போகுதுங்கிறதுக்கு இந்த மாதிரி தான் ஒரு வெள்ளோட்டமாக அமையும். அதனால என் போன்ற இந்த அனுபவம்லாம் இது உங்களுக்கான ஒரு கதவு திறக்கப்பட்டிருக்குன்னு தான் இதை நீங்க எடுத்துக்கணும். இது உங்களுக்கான கதவு திறக்கப்பட்டிருக்கு. இது என்னுடைய கதவு, நான் திறந்த கதவுங்கிறதோட இது உங்களுக்காக திறக்கப்பட்ட கதவு. இதுதான் உண்மையான செயல். இந்த வடிவத்தை நீங்க ரொம்ப நுட்பமா பார்த்துக்கணும். இன்னைக்கு நம்ம மாயம்மாவை பத்தி பேசணும், பேச போறோம். அதுக்கு முன்னாடி இந்த செயலை உங்களுக்கு ஏன் பேசுறேன்னா, என்னுடைய இந்த இன்னைக்கு இருக்கிற செயல்பாடுகள்ல பேச முடியுமான்னு கூட தெரியாத தவம் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்கிற ஒரு சூழல்ல தான் இருக்கிறோம். அதையும் தாண்டி நம்ம இங்க பேச வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. அதனால நம்ம அதை பேசுறோம். அதே மாதிரி நீங்க இங்க வர்றவங்களுக்குள்ளேயும் ஒரு நல்ல புரிதல் என்னன்னா, நீங்க இந்த தியானத்தை மட்டும் ஒரே ஒரு செயல் மட்டும் ஒரு கண்டிஷனா கூட உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். லைஃப்ல கனவுல கூட நான் ஒரு சித்தர் ஆகணும், யோகி ஆகணும்னு மட்டும் கற்பனை பண்ணாதீங்க. இயல்பாக நீங்க தியானம் பண்ணுங்க. ஒரு நல்ல செயலுக்குள்ள உங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கையை வச்சுக்கோங்க. ஆனா இதை மட்டும் நீங்க ஆசைப்பட்டுறாதீங்க, ஒரு கால்குலேஷன் பண்ணிடாதீங்க. யாரையோ ஒரு இன்ஸ்பயர் பண்ணி நானும் இந்த மாதிரி வந்துடுவேன், அந்த மாதிரி ஒரு எண்ணத்தை நீங்கள் வளர்த்து விடாதீர்கள். அந்த எண்ணத்தை சரி செய்யறதுக்கு பல ஆண்டுகள் கூட ஆகும்.
அது உங்களுக்கு தான் கால விரயமாகவும் நீங்க அடுத்த இடத்துக்கு வர்றதுக்கு அது கொஞ்சம் தாமதத்தை ஏற்படுத்தும். அதனாலதான் எப்பொழுதுமே சொல்வது, அந்த போல ஆசைகளை தவிர்த்துருங்க. தியானத்தை நீங்க எதிர்பாராத அந்த தியானத்தை நீங்க மேற்கொள்ளும் போது உங்களுக்கு நிறைய, உங்களை நம்ப முடியாத நிறைய சர்ப்ரைஸும் நிறைய அதிசயங்களும் நிறைய அனுபவங்களை, குட்டி குட்டி அனுபவங்கள் சேர்ந்ததுதான் ஒரு பெரிய அனுபவத்தை உருவாக்க முடியும். ஒரு பெரிய அனுபவத்தை எப்பயுமே ஒரு யோகி உருவாக்குறதே கிடையாது. ஒரு யோகி மலரும் போது குட்டி குட்டி அனுபவங்களா அவர் பார்க்கிறார். அந்த குட்டி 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 சின்ன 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 அனுபவங்கள் தான் ஒரு நாள் பெரிய அனுபவத்தை உருவாக்கி கொடுக்குது. அந்த மாதிரி தான் உங்க வாழ்க்கையில சின்ன சின்னதா நிகழ்ந்து கொண்டே இருக்கும். அது உங்களுக்கு தெரியாது. ஒரு நாள் பெரிய விஷயத்தை அது நிகழ்த்தி கொடுக்கும். அதனால அதை நீங்க எப்பொழுதும் பார்த்துக்கணும். அதனால் என்னுடைய பெரும் செயல், ஒரு கையில குடும்பம் இருக்கணும், இன்னொரு கையில தவம் இருக்கணும். இது மிஸ் ஆகிடக்கூடாது. ஒருத்தருடைய லைஃப்ல ஞான பாதை போகணும், ஞானத்தை பிடிச்சுக்கணும், இன்னொரு கையில குடும்பத்தை பிடிச்சுக்கணும். குடும்பத்தை விட்டுட்டு ஞானத்துக்காக குடும்பத்தை விட்டுறக்கூடாது. அது ரொம்ப முக்கியம். ஏன்னு கேட்டீங்கன்னா, அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க யாராவது சங்கடப்பட்டாங்கன்னா உங்களுக்கு ஞான பாதையும் சரி ஞானமும் சரி காலதாமதமாகி போயிடும். தாயிடமோ மனைவியிடமோ குழந்தையிடமோ இருந்து ஒரு நற்செய்தி வந்தாதான் ஒரு குருவே தீட்சை கொடுப்பார். வெளிப்படையாக கொடுக்கிற தீட்சை கிடையாது. மறைமுகமாக சூட்சமத்தில் நிறைய தீட்சைகள் இருக்கு ஒவ்வொரு அனுபவத்துக்குள்ள. நமக்கெல்லாம் யாரும் எதிரில் இல்லை, மறைப்பொருளாக சில தீட்சைகள் கொடுக்கப்படணும். அப்ப எத்தனை இடங்கள்ல நமக்கான தடைகள் இருக்கிறது அப்படின்னு பார்ப்பாங்க. மனைவி சைடிலிருந்தோ, தாய் சைடிலிருந்தோ, தகப்பன் சைடில இருந்தோ, இல்ல உறவுகள் சைடில இருந்தோ, இல்ல யாராவது ஒரு பெண்ணுடைய சாபமோ, இதெல்லாம் இருந்தா காலதாமதம் ஏற்படும். சில நாள் இந்த மாதிரி ஏற்பட்டிருக்கு. அந்த காலதாமதத்துக்கு காரணம் என்ன என்று விளக்கமாக நமக்கு சொல்லப்பட்ட போது அதற்கான ஒரு செயல் வடிவத்தை என்ன சொன்னாங்கன்னா, நீங்க போய் அம்மாவையோ அப்பாவையோ மனைவியோ கன்வின்ஸ் பண்றது இல்ல, அது நேச்சராகவே மாறும். நீ காத்துரு, ஆனா அவர்களை தவிர்க்க விட்டுறாத. இதுதான் அதுக்குள்ள இருக்கின்ற பொருள். அவர்களை தவிர்க்க விட்டா இந்த செயலுக்கு ஒரு பெரிய செயலை எட்ட முடியாது. ஒரு தியானத்துல ஒரு அனுபவம் கிடைக்கிறது பெரிய விஷயம் இல்லை. அனுபவத்திலே பேர் அனுபவம்னு ஒண்ணு இருக்கு, முழுமைன்னு ஒண்ணு இருக்கு. அந்த முழுமைக்கு என்னன்னா எல்லா செயலுக்குள்ளேயும் தடை இருக்கக்கூடாது. அந்த தடையில ஒருத்தன் தடையிலிருந்து நீக்கப்பட்டு வரணும். என்னுடைய அனுபவத்துக்குள்ள இருந்து தான் நிறைய செயல்களை மக்களுக்கு தொகுத்து கொடுக்கறதுல என்னன்னா, அந்த பாதையில பழுது ஏற்பற்றாம பிரச்சனை ஏற்படாம நீங்க போகணுங்கிறதுக்காக. அப்ப எனக்கு சில பேருடைய செயல்கள் சரியாகும் போது, என் உறவினர்களுடைய செயல்பாடுகள் எண்ணங்கள் சரியாகும் போது பிரபஞ்சம் என்ன பண்ணுது, ஒரு நாள் அவர்கள் மாற மாட்டார்கள். யானையை எடுத்துட்டு வந்து மாலையை வச்சு மோளம் அடிச்சு எங்க வீட்டுல ஒருத்தர் ஞானம் பெற்றுட்டாருன்னு கொண்டாட மாட்டாங்க. அப்ப சூட்சமத்தில் என்ன பண்ணும் பிரபஞ்சம், ஒரு இடத்தில் அவர்களை தடுத்து ஆட்கொண்டு அவர்கள்ட்ட இருக்கிற எண்ணத்தை சரி செஞ்சு அவர் ஏதோ பண்ணிட்டு போறாரு அப்படிங்கிற மாதிரி அந்த வார்த்தையை சொல்ல வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்ப அந்த வார்த்தை அவர்களிடம் இருந்து தீய வார்த்தைகள் அகலப்பட்டுக்கிட்டு வர்றதுனால சூட்சமத்திலிருந்து கிடைக்கப்பட வேண்டிய நமக்கு அந்த அந்த செயல் கிடைத்துவிடும். அப்பொழுதுதான் நம் அடுத்த படியை எடுத்து வைக்க முடியும். ஒரு சாதாரண மனிதன் ஒரு யோகியோடைய அனுபவத்தை தடை போட்டு விடலாம். யோகியாக ஆவறதுக்கு முன்னாடி சொல்றேன். அதனாலதான் எப்பொழுதுமே மனித வாழ்க்கைக்குள்ள இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக கையாளணும். ஆதிசங்கரருடைய செயலுக்குள்ளேயும் அதான் சொல்லியிருக்கு. இங்க சந்நியாசம் ஏத்த அத்தனை பேருக்குள்ளேயும் அதுதான் சொல்லியிருக்கு. எல்லா இல்லறவாசிகளுக்குள்ள இருக்கிற ராகவேந்திரர் மாதிரி இல்லறத்துக்குள்ள இருக்கிற எத்தனையோ பேர்களுக்குள்ள கூட அந்த கணவன் மனைவிக்குள்ள வாழ்க்கைக்குள்ள லாகிரிக்கு கூட அவங்க மனைவியெல்லாம் ரொம்ப பிரியப்பட்டு ஏத்துக்கலைங்கிறது வரலாறா நீங்க படிச்சிருப்பீங்க. அது பிரபஞ்சம் ஒரு இடத்துக்குள்ள நீ நினைக்கிற மாதிரி இல்லைங்கிறத தடுத்து ஆட்கொண்டதுக்கு அப்புறம் அவங்க உணர்றாங்க. அவங்க உணர்ந்து ஒரு செயல் செய்யறாங்க. அப்ப ஒரு ஸ்டேஜ்ல உணரல அப்படின்னா அது இவங்களுக்கு என்ன போகும்னா, இவங்களுடைய வாழ்க்கையில நான் ஓப்பனா பேசுறேன், எவ்வளவு பெரிய யோகி பெரிய நிலையா இருந்தாலும் ஒரு மனைவியோ ஒரு தாயோ சபிச்சுட்டான்னா அது எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு சிறு களங்கமாக நிற்கும். அது எவ்வளவு பெரிய யோகியா இருந்தாலும் சரி அந்த களங்கம் நிற்கும். ஒண்ணு அந்த களங்கத்தை அவர் சரி செய்யணும், இல்ல மீண்டும் வேற ஏதாவது அவதாரம் எடுத்தா அங்கேயாச்சும் சரி செய்யணும். இது செஞ்சே தீரணும். அதனாலதான் எப்பொழுதுமே சொல்வது, குடும்பத்தை ஒரு கையில் பிடித்துக் கொள்ளுங்கள். ஒரு செயல் எப்பயுமே ஞானத்துக்கு ஒரு குருவிடம் எப்படி ஆசீர்வாதம் முக்கியமோ அந்த மாதிரி குடும்பத்திடம் ஆசீர்வாதம் ரொம்ப முக்கியம். ஒரு குடும்பத்திலிருந்து மகிழ்ச்சியோட மனைவியோ தாயோ மகனோ நினைச்சாதான் ஒரு குருவே மகிழ்ச்சியோட ஆசீர்வாதம் பண்ணுவார். அப்ப கனெக்ட் இருக்கு, கனெக்ட் இல்லாம கிடையாது. அதை நீங்கள் 100% உணர்ந்து கொள்ள வேண்டும். விவேகானந்தர் வாழ்க்கையில் அவங்க தாய் எத்தனையோ முறை அந்த மனம் நொந்த போதெல்லாம் அவருக்கு ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு. அந்த செயலை, அந்த வடிவத்தை சூட்சமத்துல நம்மளால அறிஞ்சுக்க முடியும். அவரு இதை வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் வெளிப்படுத்த வேண்டியது இல்லை பிரபஞ்சத்தாலன்னு அவர் வெளிப்படுத்தலை. இந்த மாதிரி எத்தனையோ செயல்கள் இருக்கு.